கொஞ்சம் பின்னாடி வந்துடலாம், பின்னாடி வந்துடலாம்.
நான் போதும், நான் கேமரா
அந்த சிவன் வந்து அவரை கைவிட மாட்டாரு. அவர் நடித்த எல்லா படத்துலையுமே இது ஒரு பெரிய மாபெரும் வெற்றி படமா அவருக்கு அமையும்.
அவரே டைரக்ஷன் பண்ணிருக்காரு, அவங்க அண்ணன் இருக்காரு உள்ள வேற, எஸ் ஏ சூர்யா. இதுக்கு மேல என்ன வேணும்? படம் வேற மாதிரி இருக்கும்.
தனுஷ்னாலே வேற லெவல் தான், எல்லாமே செம்மையா இருக்கு. அதுவும் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு வேற லெவலு. அந்த உசிரே சாங்கு அதை பார்க்கறதுக்காக தான் மெயினாக வந்திருக்கு.
உசிரே நீதானே நீதானே, அது வேறண்ணா.
தரமாக ஓடும் படம், வேற எதுவுமே இல்லை ப்ரோ.
உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. தனு டைரக்ஷனுக்காக தான் வந்தது. எஸ் ஜே சூர்யா ஒரு பயங்கரமான வில்லன். இப்போ நிறைய படத்தில் அவர் வில்லனாக கூப்பிடுறாங்க. இந்தியன் 2 லாஸ்ட்டாக பண்ணார். இந்த படத்தில் ஒரு பயங்கர இம்பாக்ட் இருக்கும். அதுவும் இல்லாமல் சரவணன் நிறைய இம்பாக்டான ரோல் கொடுத்துருக்காங்க.